அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. தெய்வாதீனம் என்பது தெய்வ அதீனம் என பிரியும். அதீனம் என்பது தன்னிட்டம், தன்னிச்சை என்பது கருத்து. கடவுள் செயல் என்பதும் கருத்து. அதாவது இயற்கை எப்படி எப்படி நடந்து வருகிறதோ அப்படியே நடப்பது என்பது கருத்து. நம் முரீதுகள் யார்? நம் வாக்குப்படி நடப்பவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அளப்பரிய அன்புடையவர்கள். ஹக்காகிய அல்லாஹ்வின் தியாகிகள். இரண்டர கலத்தல் என்பது பரிபூரண எண்ணத்தால், நினைவால், அறிவாற்றலால் உண்டாவது. உடல் மறைவது மட்டுமல்ல, உடலை அழித்து கொள்வது மட்டுமல்ல. உடலும் உயிரும் எப்படி கலந்திருக்கிறதோ, பனிக்கட்டியும் நீரும் எப்படி கலக்கிறதோ அப்படி கலப்பதே ஃபனாவும் இரண்டர கலத்தலுமாகும். மூத்து கப்லல் மௌத் எனும் எமது ஆருயிர் பாட்டனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாக்குதான் இது. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.